வணக்கம். உணவுப் பொருட்களில் பார்த்திங்கன்னா நிறையா வகைகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு வளமூட்டும் உணவு வகைகளும் இருக்குது. அதே சமயம் சில உணவுப் பொருட்களை நம்ம கண்டினியூவாக எடுத்துக்கும் போது நம்மளோட வளர்ச்சியை தடுத்து நிறுத்துகிற மாதிரி உணவுப் பொருட்களும் இருக்குது. ஸோ இந்த வகை உணவுப் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃபுக்கு ஏற்றதும் இல்லை, அதை நம்ம தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. பொதுவாக பார்த்திங்கன்னா எலும்பு வளர்ச்சி ஒரு மனுஷனுக்கு ஒரு ரொம்ப முக்கியம். இந்த எலும்பு வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் மற்றவை எல்லாமே. எலும்புக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியமானது. இந்த கால்சியத்தில் இருக்கிற சுண்ணாம்பு சத்து தான் எலும்பு வளர்ச்சியை தூண்டுது, எலும்பு வளம் பெறுது. கால்சியத்தை வந்து உடம்பில் அதிகமாக வெளியேற்றும் உணவுப் பொருட்கள் நிறைய உணவுப் பொருட்களை நம்ம தெரியாமையே சாப்பிட்றோம். அந்த மாதிரி உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் போது கால்சியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி சிறுநீர் கூட வெளியேற்றிடுது. இதனால் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா எலும்பு தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி தொந்தரவுகளெல்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இது என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா உப்பு. அதாவது உப்பு வந்து உடம்புக்கு வேணும் தான், பட் ஆனாலும் ஒரே அடியாக உப்பை அதிகப்படுத்தவும் கூடாது, குறைக்கவும் கூடாது. ஆனால் உப்பை வந்து அதிகமாக சேர்த்தா உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கால்சியத்தை முழுவதுமாக குறைச்சிருது, சிறுநீர் வழியே அந்த கரைச்சும் விட்டுருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்துட்டு நம்ம அதிகமாக சேர்த்துக்க சேர்த்துக்க என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா அந்த எலும்பில் இருக்கிற இதை கரைச்சி இதில் எலும்பில் இருக்கிற கால்சியத்தை கரைச்சிருது. அதனால் நம்மளுக்கு என்னென்னா எலும்போட அந்த தேய்மானம், மூட்டு வலி இந்த மாதிரி எல்லாம் ஜாஸ்தியாயிருது. ஸோ சர்க்கரை வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். அதே மாதிரி காஃபியில் இருக்கிற காஃபைன்கிற வேதிப்பொருள் வந்து கால்சியத்து கூட வினைபுரியுது. அதுவும் பார்த்திங்கன்னா கால்சியத்தை கரைச்சிருது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே கோக் சாப்பிட்றதில்ல, பட் இருந்தாலும் கூட கோக் வந்து ஒரு நிஜமாமே ஒரு பெரிய எலும்புருக்கி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை வந்து ஒரு கோக்கில் போட்டுட்டு ஒரு 3 மந்த்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டை வந்து அப்படியே கரைஞ்சிடுமா. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கோக்கை குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு எப்பேற்பட்ட பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆல்கஹால், அந்த ட்ரிங்க்ஸ், சாராயம், பீர் இந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு ரொம்ப மோசமானது. இவைகள் எல்லாமே வந்துட்டு எலும்பை அரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ எலும்பை அரிக்கிற இந்த மாதிரி பொருட்களை நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன எடுத்துக்க முடியுமோ ஒரு இயற்கை பொருட்களை எடுத்துக்க ட்ரை பண்ணுவோம். Thank you.